வணக்கம், உலகம் மறுபக்கம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உலகின் குறைவான மரங்களை கொண்ட பூமி, ஆயினும் மாசற்ற நிலை. இங்கும் பல கனிம வளங்கள் மற்றும் கச்சா எண்ணெய் எடுக்கும் பணி நடைபெறுகிறது. இங்குள்ள பறவைகள் நம் வேடந்தாங்கல் வரை வருகிறது என கூற கேட்டிருக்கிறோம். இருந்த போதிலும் உறுதியான தகவல் இல்லை. ஆனால் சாம்பல் நிற திமிங்கலங்கள் இங்கிருந்து சுமார் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி மெக்சிகோவுக்கு சென்று வருவது வழக்கமான ஒன்று. உலகின் தூய்மையான குடிநீர் இந்த பிரதேசத்தில்தான் கிடைக்கிறது. இந்த வாரம் உலகம் மறுபக்கத்தில் நாம் காணப்போவது வருடம் முழுவதும் குளுகுளுவென இருக்கும் ஆர்டிக். முழுவதும் பனியால் சூழப்பட்ட இப்பிரதேசத்தில் உள்ள பனிமலைகள் உருகினால் உலகின் அனைத்து கடல்களும் இருபத்து நான்கு அடி அதிகரிக்குமாம்.
ஆர்க்டிக் என்ற சொல் கிரேக்க மொழி சொல்லான ஆர்க்டிகோஸ், ஆர்க்டோஸ் என்பவற்றில் இருந்து தோன்றியுள்ளது. ஆர்க்டிக் என்பது புவியின் வடதுருவத்தில் அமைந்துள்ள பகுதியாகும். தென்முனையில் உள்ள அண்டார்டிகாவுக்கு எதிர்ப்புறத்தில் அமைந்துள்ளது. ஆர்க்டிக் பகுதியானது ஆர்க்டிக் பெருங்கடல் மற்றும் Canada, Greenland, Russia, Alaska, Iceland, Norway, Sweden, Finland ஆகியவற்றின் சில பகுதிகளை உள்ளடக்கியது. ஆர்க்டிக் பகுதிகள் காலநிலை மற்றும் சூழ்நிலையியல் அடிப்படையில் பல வகைகளில் வரையறுக்கப்படுகின்றன. சமூக மற்றும் அரசியல் ரீதியாக ஆர்க்டிக் பகுதியானது எட்டு ஆர்க்டிக் நாடுகளின் வடக்கு பிரதேசங்களை குறிக்கும். ஆர்க்டிக்கின் பெரும் பகுதி பனிக்கட்டி கடலையே கொண்டுள்ளது. அண்மை காலமாக பனிக்கட்டி கடலின் அளவு வெகுவாக குறைந்து வருகிறது. இங்கு பனிப்பகுதியில் வாழத் தகுதியான உயிரினங்களே வாழுகின்றன. ஆர்க்டிக் பழங்குடி மக்களின் வாழ்க்கை குளிர் பிரதேசங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கை முறைகளுக்கு ஒத்தே அமைந்துள்ளது.
ஆர்க்டிக் காலநிலை குளிர்காலம் மற்றும் குளிர்ந்த கோடை என வகைப்படுத்தப்படும். மழைப்பொழிவு பெரும்பாலும் பனி வடிவத்தில் வருகிறது. ஆர்க்டிக் பகுதியில் சராசரி மழைப்பொழிவு ஆண்டுக்கு மிக குறைந்தபட்சம் ஐம்பது சென்டிமீட்டராக உள்ளது. அதிக காற்று பனிப்பொழிவை அதிகமாக்கி தொடர்ந்த பனிப்பொழிவு என்ற மாயையை அங்கு உருவாக்குகிறது. குளிர்கால சராசரி வெப்பநிலை மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் இருக்கும். சில நேரங்களில் மைனஸ் எழுபது டிகிரி செல்சியஸ் வரையும் செல்லும். கரையோர ஆர்க்டிக் பகுதியில் குளிர்ச்சியான மற்றும் உலர்ந்த உட்பகுதிகளைக் காட்டிலும் வெப்பநிலை அதிகமாகவும் வலுவான பனிப்பொழிவு கொண்டதாகவும் இருக்கும். ஆர்க்டிக் பிரதேசம் உலக வெப்பமயமாதலால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆர்க்டிக் பனி சுருக்கம் மற்றும் ஆர்க்டிக் மீத்தேன் வெளியிடுதல் போன்றவை இதற்கு சான்றுகளாகும். ஆர்க்டிக் பகுதியில் தரையில் நெருக்கமாக வளரக்கூடிய உயரம் குறைந்த புற்கள் போன்ற தாவரங்களே காணப்படுகின்றன. மரங்கள் ஆர்க்டிக்கில் வளர முடியாது. ஆனால் ஆர்க்டிக்கின் வெப்பமான பகுதிகளில் புதர்கள் இரண்டு மீட்டர் உயரம் வரை வளருகின்றன. ஆர்க்டிக்கின் மிகவும் குளிரான பகுதிகளில் தரை பெரும்பாலும் வெறுமையாக இருக்கும். பாசிப்பூஞ்சை மற்றும் மொசஸ் போன்ற வாஸ்குலர் அல்லாத தாவரங்கள், ஒரு சில வகை புற்கள் பெரும்பான்மையாக இருக்கும். ஆர்க்டிக்கில் உள்ள தாவர உண்ணிகளில் ஆர்க்டிக் முயல், லெமிங் போன்றவை அடங்கும். அவை பனி ஆந்தை, ஆர்க்டிக் நரி, ஆர்க்டிக் ஓநாய் போன்றவற்றால் இரையாக்கப்படுகின்றன. பனிக்கரடி பனியில் உள்ள கடல்வாழ் உயிரிகளை வேட்டையாட விரும்புகிறது என்றாலும் அதனாலும் தாவர உண்ணிகளுக்கு ஆபத்து ஏற்படுகிறது. வால்வரின்கள் மற்றும் ஆர்க்டிக் தரை அணில்களும் அங்கே காணப்படுகின்றன. கடற்பாலூட்டிகளில் சீல், கடற்குதிரை, ஒர்கா திமிங்கலம் மற்றும் பலூகா எனும் திமிங்கலமும் அங்கு உள்ளன. ஆர்க்டிக் பகுதி எண்ணெய், எரிவாயு, தாதுக்கள், நீர், மீன், காடு என இயற்கை வளங்கள் நிறைந்த பகுதியாகும்.
உலகின் கடைசி மற்றும் மிக விரிவான தொடர்காட்டுப் பகுதிகளில் ஆர்க்டிக்கும் ஒன்று. பூமியின் தண்ணீரில் இருபது சதவீதத்தை தக்க வைத்துள்ள ஆர்க்டிக் உலகில் தூய்மையான குடிநீரையும் வைத்திருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு முதல் முழு ஆர்க்டிக் பகுதியும் சோவியத் ரஷ்யாவால் ஆராயப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றுக்கு இடையில் எண்பத்தெட்டு சர்வதேச துருவ குழுக்கள் நிறுவப்பட்டு நகர்வு பணியில் அறிவியல் குடியேற்றங்கள் இடம்பெற்றன. அவை பனி ஓட்டத்தில் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் எடுத்துச் செல்லப்பட்டன. ஆர்க்டிக்கில் மரங்களே இல்லை என்றாலும் மாசற்ற பகுதியாக திகழ்கிறது. ஒப்பீட்டளவில் மற்ற பகுதிகளை விட ஆர்க்டிக் சுத்தமானதாக உள்ளது. எனினும் சில உள்ளூர் மயமாக்கப்பட்ட மாசு பிரச்சினைகள் உள்ளன. உலகளாவிய கடல் மற்றும் காற்று நீரோட்டங்கள் காரணமாக ஆர்க்டிக் பகுதி நீண்ட தூர போக்குவரத்து மாசுபடுத்துவான்களில் இருந்து விளைவுகளை சந்திக்கிறது. மேலும் சில இடங்களில் மாசுபாட்டின் அடர்த்தி நகர்ப்பகுதிகளின் அளவை தாண்டி உள்ளது. ஆர்க்டிக்கில் மனிதர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பது அங்குள்ள முக்கிய வாழ்விடங்கள் துண்டுகளாக பிரிய காரணமாக கூறப்படுகிறது. நவீன தொழில்நுட்பம் மற்றும் ரஷ்ய பொருளாதார கொள்கையால் குறிப்பிடத்தக்க புதிய வாய்ப்புகளை பெற்று வரும் ஆர்க்டிக்கில் சுற்றுலாத்துறையும் வளர்ச்சி அடைந்து வருகிறது.
ஆர்டிக் பகுதியில் எஸ்கிமோக்கள் எனும் மக்கள் வடதுருவ வட்டத்திற்குள் வாழ்கின்றனர். இவர்கள் பெரும்பாலும் குள்ளமானவர்கள். மஞ்சளும் பழுப்பும் கலந்த நிறத்தோடும் அகன்ற முகத்தோடும் இருப்பார்கள். எஸ்கிமோக்களின் வாழ்க்கை சுமையான ஒன்று. நம்மை போன்று விதவிதமான உணவு வகைகளை அவர்கள் உண்ண முடியாது. மூன்று வேளையும் சீல் மற்றும் பனிநீரில் வாழும் கோட் என்ற மீனையும் தான் உண்ணுகின்றனர். சில நேரங்களில் இவர்களின் பார்வைக்கு சிக்கும் துருவ கரடி, துருவ நரி போன்றவையும் அன்றைய உணவு பட்டியலில் சேர்ந்துவிடும். தான் வாழும் இடங்களில் சீல், மீன் போன்றவை கிடைக்காவிட்டால் அந்த இடத்திலிருந்து குடிபெயர்ந்து வேறு இடத்திற்கு போவார்கள். இதனால் எஸ்கிமோக்களுக்கு பனி பிரதேசத்தில் நிரந்தர வீடுகள் கிடையாது.
பனி பிரதேசத்தில் இக்லூ எனப்படும் பனி வீட்டில் வாழும் மனிதர்கள் எஸ்கிமோக்கள் என அழைக்கப்படுகின்றனர். அப்படி ஆர்டிக்கில் வாழும் எஸ்கிமோக்கள் வடதுருவ மண்ணின் மைந்தர்கள். எஸ்கிமோ என்ற வார்த்தை அல்கோன்குயன் மொழியிலிருந்து உருவானது. இதன் பொருள் பச்சை மாமிசம் உண்பவர்கள் என்பதாகும். கிழக்கு சைபீரியா, அலாஸ்காவின் ஓரம், கனடா மற்றும் கிரீன்லாந்தில் இவர்கள் வசிக்கின்றனர். எஸ்கிமோக்களில் இனூட் மற்றும் யூபிக் என இரு வகையினர் இருக்கின்றனர். அலூட் என்ற மூன்றாவது இனமும் உண்டு. இவர்கள் குட்டையாகவும் லேசான மஞ்சள் நிறத்துடனும் கருத்த நீண்ட முடியும் கருமை நிற கண்களும் அகன்ற முகமும் உடையவர்கள். அலாஸ்காவில் இருப்பவர்கள் சைபீரியாவிலிருந்து சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெயர்ந்திருக்கின்றனர் என்று அறியப்படுகிறது. பாரம்பரியமாக இந்த மக்கள் உணவு, வெளிச்சம், சமையல் எண்ணெய், கருவிகள் மற்றும் ஆயுதங்கள் என அனைத்திற்கும் கடல்வாழ் பாலூட்டிகளையே நம்பி இருக்கின்றனர். அவர்களின் பொருளாதாரத்திற்கு மீனையும் கலைமான்களையுமே நம்பி உள்ளனர். எஸ்கிமோக்களுக்கு வாழ்தல் என்பது என்றைக்கும் நிரந்தர பிரச்சனையானதே. சீல்தான் அவர்களின் வாழ்வாதாரமான முக்கிய உணவு. இருப்பினும் கோட் எனும் மீன், திமிங்கலம் மற்றும் மற்ற கடல் உயிரிகளையும் உண்பார்கள். கோடையில் கலைமான்கள், ஆடுகள் போன்றவற்றையும் சாப்பிடுவார்கள். குளிர்கால உணவில் துருவ கரடி, துருவ நரி, துருவ முயல் போன்றவைகள் இருக்கும். இருப்பினும் அவர்களுக்கு இஷ்டமான உணவு சீல், கலைமான் கறி, வால்ரஸின் கல்லீரல் மற்றும் திமிங்கலத்தின் தோல் மட்டுமே. உணவு தேடுதல் என்பது பெரிய சிக்கலாக உள்ளதால் எஸ்கிமோக்கள் ஓர் இடத்தில் நிலையாக வாழாமல் தொடர்ந்து நாடோடிகளாகவே இருக்க வேண்டிய நிலை. இவர்கள் மூன்று வகையான வீடுகளில் வசிக்கின்றனர். கோடையில் சீல் என்ற பாலூட்டியின் தோலால் ஆன கூடாரம். எலும்பை ஊடுருவும் குளிர்காலத்தில் பனியை வெட்டியெடுத்து சுருள் வடிவத்தில் கவிழ்த்த கிண்ணம் போன்ற இக்லூ என்ற பனிவீடு உருவாக்கி அதில் வசிக்கின்றனர். இது தற்காலிகமானதே. குளிர்காலத்தில் மரம், எலும்பு போன்றவற்றால் ஆன கூடாரம் வீடு உண்டு. எஸ்கிமோக்கள் இக்லூ வீட்டை கட்ட முப்பது நிமிடங்கள்தான் ஆகின்றது. பெரிய பனிக்கட்டிகளை வெட்டி அரைவட்ட கோளம் போல கட்டப்படும் இந்த வீடு குறுகிய வாசல் போன்ற அமைப்பை கொண்டது. மூன்று நான்கு மீட்டர்தான் வீட்டின் உயரம். வீட்டுக்குள்ளே போக வேண்டுமென்றால் மண்டியிட்டு தவழ்ந்துதான் போக வேண்டும். இதில் ஐஸ் படுக்கையின் மேல் முடிவுள்ள விலங்கின் தோலை விரித்து படுத்து உறங்குவார்கள். வீட்டில் மின்விளக்கெல்லாம் நினைத்துக்கூட பார்க்க முடியாத விஷயம்.
வீட்டுக்குள் வால்ரஸ் என்ற மிருகத்தின் கொழுப்பாலான விளக்கு ஒன்று இருபத்தி நான்கு மணி நேரமும் எரிந்து கொண்டே இருக்கும். இது உள்ளே வெப்பசலனத்தை உண்டாக்கி வீட்டை எப்போதும் கதகதப்பாய் வைத்துக் கொண்டிருக்கும். வெப்பம் அதிகமாகும் போது வாயு வெளியே செல்ல வீட்டிற்கு மேலே ஒரு சிறிய துவாரம் இருக்கும். போக்குவரத்து சாதனமே இல்லாத உலகம் இது. எஸ்கிமோக்கள் ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்குச் செல்ல நாய்கள் இழுத்துச் செல்லும் ஸ்லெட்ஜ் எனும் வண்டியை பயன்படுத்துகிறார்கள். பொதுவாக இவர்கள் குழுவாகவே வாழ்கின்றனர். இதில் பல நூறு மனிதர்கள் இருக்கின்றனர். எஸ்கிமோக்கள் கூட்டு குடும்ப வாழ்க்கையையே நடத்துகின்றனர். குழந்தைகளை பொக்கிஷமாக கருதுகின்றனர். குழந்தைகளை திட்டுவதோ அடிப்பதோ ஒரு காலும் இல்லை. எஸ்கிமோக்கள் கடல்வாழ் விலங்குகளின் தோலையே உடையாக அணிகின்றனர். விரும்பி அணிவது கலைமான் தோலின் உடைதான். ஏனெனில் அது உடலை கொஞ்சம் கதகதப்பாக வைத்திருக்கும், எடை குறைவாகவும் இருக்கும். இது கிடைக்காவிட்டால்தான் சீல், துருவ கரடி, துருவ நரி போன்றவற்றின் தோலையும் பயன்படுத்துவார்கள். அவர்கள் உடை அணியும் முறை இடத்திற்கு இடம் வேறுபடுகிறது. குளிர்காலத்தில் எலும்பு மற்றும் மரத்தாலான கண்ணாடிகளை அணிகின்றனர். குளிர்காலத்தில் இரண்டடுக்கு உள்ள உடைகள் போடுகின்றனர். அந்த உடை உள்ளே தோலால் ஆனதும் அதன் வெளியே முடியுடன் கூடியதாகவும் இருக்கும். இரண்டுக்கும் இடையே காற்றோட்டம் இருக்கும். இதனால் உடலின் வெப்பம் பாதுகாக்கப்படுகிறது. கோடையில் ஓரடுக்கு உள்ள உடை அணிகின்றனர். இன்று எஸ்கிமோக்களின் கலாச்சாரம் மாறிவிட்டது. வெளியிலிருந்து வாங்கும் உணவு, உடைகளை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டனர். வெளியிடங்களுக்கு பணிக்கும் செல்கின்றனர். முன்பெல்லாம் ஆண்கள் உணவு தேடுவார்கள், வேட்டைக்குச் செல்வார்கள். வீட்டில் உணவு சமைப்பதும் உடைகள் தைப்பதும் குழந்தைகளை பராமரிப்பதும் தான் பெண்களின் பணி. கடல் கடவுளான செட்நாதன் தங்களை காப்பாற்றுவதாக நம்புகின்றனர். மேலும் அங்குள்ள சீதோஷ்ண நிலை, சூரியன் மற்றும் நீரை காப்பாற்றுவதும் தேவதையே என ஆழமான நம்பிக்கை உள்ளவர்கள் எஸ்கிமோக்கள்.
பூமியின் வடதுருவ பிரதேசம் ஆர்டிக் வட்டத்துக்குள் இருக்கிறது. அண்டார்டிக் பிரதேசம் தென் துருவத்தில் உள்ளது. இந்த இரண்டு பனிக்கட்டி பிரதேசங்களிலும் பெட்ரோலியம் மற்றும் பல கனிம வளங்கள் அதிகம் காணப்படுகின்றன. ஆனால் அண்டார்டிகாவின் இயற்கை அமைப்பை கெடுத்துவிடக் கூடாது என்பதற்காக அப்பகுதியில் உள்ள நாடுகள் கட்டுப்பாடுகளை வைத்துள்ளன. ஆனால் ஆர்டிக் பிரதேசத்தில் கட்டுப்பாடுகள் குறைவு. ஏனெனில் அது ஏற்கனவே Canada, America, Norway, Finland, Sweden, Russia முதலிய நாடுகளின் நில எல்லைக்குள் வந்துவிட்டது. இதில் கனடா நாட்டின் எல்லைக்குட்பட்ட ஆர்டிக் பிரதேசத்தில் பனிக்கட்டிகளுக்கு அடியில் நல்ல தரமான வைரங்கள் கிடைக்கின்றனவாம்.
கனடாவின் வடமேற்கு பிராந்தியத்தில் வெப்பநிலை சாதாரணமாக மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் இருக்கிறது. குளிர்காற்று வீசுகையில் மைனஸ் எழுபது டிகிரிக்கும் கீழே போய்விடும். அதாவது மனிதர்கள் வேலையே செய்ய முடியாது. மைனஸ் முப்பது டிகிரியில் யாரும் ஐந்து நிமிடத்திற்கு மேல் வேலை செய்ய இயலாது. ஆனால் இங்கு பல நிறுவனங்கள் வைர சுரங்கம் வைத்துள்ளன. இங்கு வேலை செய்வோர் இரண்டிரண்டு பேராக சுரங்கத்துக்குள் செல்வர். ஒரு சூப்பர்வைசர் ஸ்டாப் வாட்ச் வைத்து ஐந்து நிமிடம் ஆனவுடன் வேலையை நிறுத்தச் சொல்வார். பின்னர் சுரங்கத்திற்குள் இருக்கும் இருவர் வெளியே வந்தவுடன் வேறு இருவர் உள்ளே செல்வார்கள். இப்படியாக ஆர்டிக் பகுதியில் வைர சுரங்கங்களில் வேலை நடைபெறுகிறது. ஆனால் அதிக அளவு வைரங்கள் கிடைக்காது என்றும் ஒரு பக்கம் கூறப்படுகிறது. ஸ்னாப்லேக் வைரச் சுரங்கம், ரியோ டின்டோ வைரச் சுரங்கம், டயாவிக் சுரங்கம் போன்றவை இங்கு செயல்படுகின்றன. வைரத் தொழிலில் உலகில் முன்னணியில் நிற்கும் டிபியர்ஸ் நிறுவனம் அதில் குறிப்பிடத்தக்கது. இந்த சுரங்கங்களுக்கு பக்கத்தில் ஊர்களே கிடையாது. நூறு மைலுக்கு அப்பால்தான் நகரங்கள் உள்ளன. அதாவது மனிதர்கள் வசிக்கும் இடத்தில் வைரங்கள் கிடைப்பதில்லை. வைரத்தை கண்டுபிடிக்க பல கோடி டாலர் செலவிட்டும் பயனில்லை. கிடைக்கும் என்று உத்தரவாதம் எதுவும் கிடையாது. கிடைத்தாலும் அது கட்டுப்படியாக கூடிய செலவில் எடுக்கப்படுமா என்பது கேள்விக்குறியே என்றும் சொல்லப்படுகிறது. வைரக்கற்களுக்கு ஆசைப்பட்டு இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை எழுநூறு கோடி டாலரை பலரும் முதலீடு செய்தனர் என்றும் பெரிய கண்டுபிடிப்புகள் எதுவும் நிகழவில்லை என்றும் டிபியர்ஸ் நிறுவனம் ஆய்வு காட்டுகிறது. கடந்த நூற்று நாற்பது வருடங்களில் வைரத்துக்கு ஆசைப்பட்டு ஏழாயிரம் இடங்கள் தோண்டப்பட்டதாகவும் அவைகளில் ஆயிரத்தில் மட்டுமே வைரங்கள் இருந்தனவென்றும் ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது. அதிலும் அறுபது சுரங்கங்களே கட்டுப்படி ஆகக்கூடிய விலையில் வைரங்களை உற்பத்தி செய்தன. சில இடங்களில் வைரம் எடுப்பது கடினம், செலவும் அதிகமாகும். டயாவிக் சுரங்கம் ஏரியின் தண்ணீருக்கடியில் இருப்பதால் மிகவும் கஷ்டப்பட்டு வைரத்தை எடுக்கின்றனர். ஒரு குறிப்பிட்ட சுரங்கம் வருடத்தில் இரண்டு மாதம் மட்டுமே திறந்திருக்கும். இயற்கை அன்னை தனது பொக்கிஷங்களை கண்காணாத இடத்தில் தொலைவில் ஒளித்து வைத்திருக்கிறாள் என்றே இந்த வைரங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. டயாவிக் என்னுமிடத்தில் ஆண்டுக்கு அறுபது லட்சம் கேரட் முதல் எழுபது லட்சம் கேரட் வரை வைரங்கள் தோண்டி எடுக்கப்படுகின்றன. இவைகளில் நிறைய வைரங்கள் நகைக்கு ஏற்ற உயர்ஜாதி வைரங்களாம்.
ஆர்டிக் பகுதியில் வைர சுரங்கங்கள் வைத்துள்ள நிறுவனங்கள் புறச்சூழல் பாதுகாப்பு விதிகளை மீறாமல் இருக்க கண்காணிப்பு குழுக்கள் உள்ளன. அவ்வப்போது நீர், மீன், கரடி இவைகளை பிடித்து விஞ்ஞான சோதனை நடத்தி ஏதேனும் மாறுதல் ஏற்படுகிறதா என்று அவை கண்காணிக்கின்றன. ஆர்டிக்கில் பனிக்கட்டி பகுதியில் வாழும் பழங்குடி மக்கள் சில இடங்களை புனிதமாக கருதுவதால் அங்கும் ஆராய்ச்சிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டு டிபியர்ஸ் நிறுவனம் உற்பத்தி செய்த முப்பத்தாறு மில்லியன் கேரட் வைரத்தில் இரண்டு மில்லியன் மட்டுமே கனடாவிலிருந்து வந்தன. தென்னாப்பிரிக்கா, பாட்ஸ்வானா ஆகிய நாடுகளின் வைர உற்பத்தியை விட கனடிய ஆர்டிக் பிரதேசத்தில் குறைவு என்றாலும் வைரத்தின் தரம் மிகவும் அதிகம் என்று கூறப்படுகிறது. உலகின் மிகச்சிறந்த விலை உயர்ந்த வைரங்களில் பல கனடிய ஆர்டிக் பிரதேசத்தில் கிடைத்தவைதான் என்பது குறிப்பிடத்தக்கது.
பூமியின் வடதுருவம் மற்றும் தென் துருவத்தில் உள்ள பனிமலைகள் வேகமாக உருகி வருவதாகவும் இதனால் கடல் மட்டம் உயர்ந்து வருவதோடு பெரிய அளவில் பருவகால மாற்றங்களும் அழிவுகளும் ஆரம்பித்து விட்டதாகவும் விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர். புவி வெப்பமயமாதலே இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அதிலும் ஆர்டிக் துருவத்தில் இருக்கும் பனிப்பாறைகள் அதிவேகமாக உருகி வருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டிலிருந்து கடந்த முப்பது வருடங்களில் ஆர்டிக் பகுதியில் நாற்பது சதவீத பனி உருகியுள்ளது. அடுத்த இருபது முதல் நாற்பது ஆண்டுகளில் இது முற்றிலும் உருக வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. அப்படி நடந்தால் உலகின் கடல் மட்டம் இருபத்து நான்கு அடி வரை உயர்ந்து பல நகரங்கள் நீரில் மூழ்கும் ஆபத்து உள்ளது.
துருவத்தில் இருக்கும் பனிப்பாறைகள் உலக வெப்பமயமாதலால் உருகி வருகின்றன. இதனால் கடல் மட்டம் உயரும் என்பது உண்மையே. பனிமலைகள் உருகினால் நீராகும் உலகின் தொண்ணூத்து எட்டு சதவீத நன்னீர் துருவங்களில்தான் உறைந்து கிடக்கின்றன. இந்த மொத்த நன்னீரும் கடலின் உப்பு நீருடன் கலந்தால் என்னவாகும்? கடலின் உப்பு அளவு மாறுபடும். எடை அதிகமாக உள்ள உப்பு நீர் கீழேயும் எடை குறைவான நல்ல நீர் மேலே என்றும் இருக்கும். சிறிது சிறிதாக உப்பின் அளவு குறைந்து கடலில் இதுவரை இருந்து வந்த நீரின் கன எடை மாறுபடும். அத்தோடு இதுவரை இருந்த நீரோட்டம், காற்றோட்டம் இரண்டும் மாறுபடும். இதனால் புவியின் வானிலையில் மாற்றம் நிகழும். கடல் மட்டம் உயர்வதையும் தாண்டி பூமியில் பல மாற்றங்கள் நடைபெறும். ஆர்டிக்குடன் சேர்த்து தென்துருவத்தில் உள்ள அண்டார்டிகாவின் பனிப்பாறைகளும் மொத்தமாக உருகினால் கடல் நீர் மட்டம் இருநூற்று இருபது அடி வரை உயரும். சூரிய ஒளியை பூமியிலிருந்து பிரதிபலிப்பதில் பெரும் பங்கு வகிக்கும் பனிப்பாறைகள் இல்லை என்றால் சூரிய ஒளி கடற்பகுதியை அதிக வெப்பத்திற்கு ஆளாக்கும்.
இருநூற்று இருபது அடி வரை உயரும் கடல் மட்டம் நிலத்தில் இருக்கும் பல்வேறு நாடுகளை பாதிக்கும். பல நிலப்பகுதிகள் கடலுக்கடியில் மூழ்கடிக்கப்படும். இதனால் பூமியின் மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் தொகை அகதிகளாக்கப்படுவார்கள். நான்கில் ஒரு பங்கு மக்கள் தொகை பேரழிவில் பலியாவார்கள். வானிலை விரைவாக வெப்பமடையும். அதன் பிறகு விரைவாக உறைபனி பரவல் நடக்கும். மீண்டும் ஒரு பனியுகம் தொடங்கும். பனி உருகுவதால் துருவ பகுதிகளில் வாழும் பனிக்கரடிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அவை முற்றிலுமாக அழிந்துவிடும் வாய்ப்புகள் அதிகம். அது மட்டுமன்றி பல நூறு ஆண்டுகளாக உறைந்தே இருந்த பகுதிகள் உருகும்போது புது புது நோய்கள் பரவுவதற்கு வாய்ப்புள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சைபீரியாவில் ஒரு பனிப்பாறை உருகிய போது அதற்குள் உறைந்து கிடந்த கலைமானின் சடலத்தால் அந்த பகுதி முழுக்க ஆந்த்ராக்ஸ் எனும் நச்சுப் பருநோய் பரவியது. ஒரு பாறை உருகியதற்கே இப்படி என்றால் ஒரு கண்டமே உருகினால் நினைத்து பார்க்க முடியாத பேரழிவை சந்திக்க வேண்டி வரும் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். புவி வெப்பமயமாதலில் தற்போதைய நிலையே தொடர்ந்தால் இன்னும் முப்பது ஆண்டுகளில் கடல் மட்டம் தற்போது இருப்பதிலிருந்து நான்கரை அடி வரை உயரும். இதுவே இரண்டாயிரத்து நூறில் இரண்டு மடங்காகும். அதாவது இப்போது இருக்கும் மாசுபாட்டு அளவை பொறுத்து ஆராய்ச்சியாளர்கள் கூறிய அளவுகோல். வரும் காலங்களில் அது மேலும் அதிகரிக்கலாம். இது தேசிய கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகக் குழு அளித்துள்ள அறிக்கை. இந்தியாவும் பாகிஸ்தானும் பெரிய இழப்புகளை சந்திக்கும். அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவுகள் எதுவுமே இருக்காது. ராமேஸ்வரம் முழுவதும் கடலுக்குள் சென்றுவிடும். குஜராத் நிலத்தொடரில் இருந்து துண்டிக்கப்பட்டு தனி தீவாகிவிடும். பங்களாதேஷ் என்ற நாடு இருந்ததற்கான அடையாளம் கூட இல்லாமல் போய்விடும். சீனாவின் Beijing, Pyongyang, Seoul, Shanghai, Tokyo போன்ற நகரங்கள் கடலுக்குள்தான் இருக்கும். ஆனால் இருப்பதிலேயே குறைவான பாதிப்புகளோடு ஆப்பிரிக்கா தப்பித்துவிடும் என்கிறார்கள். இது நடப்பதற்கு இன்னும் ஐந்தாயிரம் வருடங்கள் ஆகும். அதாவது இன்றிலிருந்து அடுத்த ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்குள் சிறிது சிறிதாக நிகழ்ந்து உலகின் புவியியல் அமைப்பு இந்த நிலைக்கு இட்டுச் செல்லப்படும். இது நடக்காமல் தடுக்க முடியாது. வேண்டுமானால் தாமதப்படுத்தலாம். அதற்கு முழுமுதற் காரியமாக புதைப்படிவ எரிபொருட்களின் பயன்பாட்டினை குறைக்க வேண்டும்.
கரிம வாயுக்கள் காற்று வெளியில் கலப்பதை தடுக்க வேண்டும். பாரிஸ் காலநிலை மாற்றம் உச்சி மாநாட்டில் நூற்று தொன்னூற்று ஐந்து உலக நாடுகள் தத்தம் நாடுகளில் மாசுபாடுகளை சரி செய்வதாகவும் உலக வெப்பமயமாதலில் அவர்களது பங்கை குறைப்பதாகவும் வாக்குறுதி அளித்து கையெழுத்திட்டு உள்ளனர். வெறும் கையொப்பத்தோடு நின்று விடாமல் அனைத்து நாடுகளும் அக்கறையோடு முயற்சிகளை மேற்கொண்டால் வரவிருக்கும் பேரழிவுகளை சிறிதளவேனும் கட்டுப்படுத்தலாம், தாமதப்படுத்தலாம்.
பூமியின் வடதுருவத்தில் அமைந்துள்ள குளுகுளு பிரதேசமான ஆர்டிக்கின் பருவநிலை, உருகி வரும் பனிமலைகள், அங்குள்ள மக்களின் வாழ்க்கை முறை, விலங்குகள், பறவைகள், தாவரங்கள், இயற்கை வளங்கள் என அனைத்தையும் இன்று விரிவாக பார்த்தோம். மற்றும் ஒரு உலகம் மறுபக்கம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.